Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஞானம் என்பது அறிவின் உச்சநிலை. எதையும் அறிந்து கொள்வது என்ற அளவோடு நின்று விடாமல் தகவல்களை நுணுகி ஆராய்ந்து அனுபவ ரீதியிலான பல்வேறு சோதனைகளையும் கடந்து தீர்க்கமாக முடிவெடுக்கும் திறனே ஞானம் எனப்படுகிறது. இந்த ஞானம் பிரபஞ்சத்தின் தோற்றம், செயல்பாடு, இயற்கையின் ஆற்றல் ஆகியவை குறித்து புறத்தை ஆராய்ந்து பெறும்போது விஞ்ஞானம் எனப்படுகிறது. இதே ஞானத்தை தியானம், தவம், இடைவிடாத சிந்தனை ஆகிய வழிகளில் அகத்தை ஆராய்ந்து பெறும் நிலையில் மெய்ஞானம் என்று போற்றப்படுகிறது. ஏனெனில் பிரபஞ்சத்தின் தோற்றம், செயல்பாடு, இயற்கையின் ஆற்றல் ஆகிய அனைத்துக்கும் மூல காரணமான இறை சக்தியை பற்றி அறிவதே உண்மையான ஞானம் என்பதால் ஆன்மீக ரீதியில் பெறப்படும் ஞானத்துக்கு மெய்ஞானம் என்று பெயர் ஏற்பட்டது. இத்தகைய மெய்ஞானத்தை பெறுவதற்கு தன் முனைப்பு மிகவும் அவசியம். அதே நேரத்தில் ஏற்கனவே அனுபவம் வாய்ந்த குருமார்களின் வழிகாட்டுதலும் தேவைப்படுகிறது. ஆகையால் இறைவனே குருவாக எழுந்தருளி பல முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மெய்ஞானத்தை அருளியிருக்கிறார். அந்த வகையில் இறைவன் சிவபெருமான் ஆதி குரு என்றும் ஞான குரு என்றும் போற்றப்படுகிறார். இதனை உணர்த்தும் வகையில் சில திருத்தலங்களில் ஞானபுரீஸ்வரராகவே சிவபெருமான் எழுந்தருளி இருக்கிறார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருத்தலங்களில் திருமக்கோட்டை மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவில் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீராமரின் குலகுருவான வசிஷ்ட மகரிஷிக்கு சிவபெருமான் ஞான உபதேசம் செய்த திருத்தலமாக இது போற்றப்படுகிறது. அத்துடன் தமிழகத்தில் உள்ள ஒரேயொரு சோடச கணபதி திருத்தலம் என்றும் பெயர் பெற்றுள்ள திருமக்கோட்டை மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
அனைத்து ஆலயங்களிலும் சன்னதி வாசல்களில், குறிப்பாக மூலவர் சன்னதி திருவாசலில் முறுக்கு மீசையுடனும் விழித்த பார்வையுடனும் கம்பீரமாக நின்றிருக்கும் துவாரபாலகர்களை பார்க்கலாம். பெருமாள் கோவில் துவாரபாலகர்களுக்கு பொதுவாக ஜெயன், விஜயன் என்று திருநாமம். சிவாலயங்களில் உள்ள துவாரபாலகர்களுக்கு சண்டன், பிரசண்டன், சண்டி, முண்டி, திரிசூலநாதர், மழுவுடையார், உய்யக்கொண்டார், ஆட்கொண்டார் என வெவ்வேறு திருப்பெயர்கள் உண்டு. இத்தகைய துவாரபாலகர்களுக்கு பதிலாக சிவபெருமானின் இரண்டு மைந்தர்களான விநாயகரும் முருகப்பெருமானும் மூலவர் சன்னதி வாசலில் துவாரபாலகர்களாக எழுந்தருளியிருக்கும் அதிசய திருக்கோயிலை தரிசித்திருக்கிறீர்களா? அந்த அபூர்வ திருத்தலத்தை காண வேண்டுமென்றால் திருவாரூர் மாவட்டம் திருமக்கோட்டையில் உள்ள மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வருகை தாருங்கள். இந்த திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் ஈசனுக்கு மெய்ஞானபுரீஸ்வரர் என்றும் இந்த திருத்தலத்துக்கு திருமக்கோட்டை என்றும் திருப்பெயர்கள் ஏற்பட்டதற்கான காரணத்தை அறிய இந்த திருக்கோயில் தொடர்பான ஸ்தல புராணத்தை முதலில் காண்போம். முன்னொரு காலத்தில் மெய்ஞானம் வேண்டி 60,000 முனிவர்கள் பல்வேறு திருத்தலங்களில் தவம் புரிந்தனராம். இறுதியாக திருத்துறைப்பூண்டிக்கு அருகே பாரிஜாதவனமாக இருந்த திருக்களர் என்ற திருத்தலத்தில் அவர்கள் தவம் புரிந்தபோது முருகப்பெருமான் தோன்றி உண்மையான ஞானம் பெற வேண்டுமானால் சித்தி பெற்ற குருவின் மூலம் பஞ்சாட்சர மந்திர உபதேசம் பெற்று தியானிக்க வேண்டும் என்று எடுத்துரைத்தாராம். அப்போது முருகப்பெருமானே குருவாக இருந்து பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசிக்குமாறு முனிவர்கள் கேட்டுக்கொண்டார்களாம். அதற்கிணங்க அவரும் உபதேசித்து அருளினாராம். இந்த 60,000 முனிவர்களில் வசிஷ்ட முனிவர் திருக்களர் தலத்துக்கு கிழக்கே இருந்த மற்றொரு பாரிஜாதவன திருத்தலத்தில் வந்து தங்கி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தொடர்ந்து வழிபட்டு வந்தாராம். வசிஷ்ட முனிவரின் நீண்டகால பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு சிவபெருமானே நேரில் தோன்றி அவருக்கு ஞானத்தை அருளினாராம். அப்போது தனக்கு சிவபெருமான் ஞானம் வழங்கியதை எடுத்துரைக்கும் வகையில் இந்த தலத்துக்கு ஞானபுரி என்றும் இறைவனுக்கு ஞானபுரீஸ்வரர் என்றும் திருப்பெயர்கள் விளங்க வேண்டும் என்று வசிஷ்டர் வேண்டினாராம். அதன்படியே இந்த திருப்பெயர்கள் ஏற்பட்டதாம். வசிஷ்ட முனிவர் ஸ்ரீராமரின் குலகுரு என்ற வகையில் வனவாசத்தின் போது இந்த திருத்தலத்துக்கு வருகை புரிந்த அவருக்கு சிவபெருமானிடம் இருந்து தான் பெற்ற மெய்ஞானத்தை உபதேசித்தாராம். இதனால் இந்த திருத்தலத்துக்கு திருமெய்ஞானபுரம் என்றும் இங்கே எழுந்தருளியிருக்கும் ஈசனுக்கு திருமெய்ஞானபுரீஸ்வரர் என்றும் திருப்பெயர்கள் ஏற்பட்டனவா.
இந்த திருமெய்ஞானபுரம் என்ற பெயரே பிற்காலத்தில் திருமை என்று சுருங்கியதாகவும், இங்கே சோழ மன்னர்களின் கோட்டை இருந்ததால் திருமைக்கோட்டை என்ற பெயர் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த திருமைக்கோட்டை என்ற பெயரே தற்போது திருமக்கோட்டை என்று பேச்சு வழக்கில் கூறப்படுவதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. இந்த திருக்கோயில் தொடர்பான மற்றொரு ஸ்தல வரலாற்றின்படி, கிருதசேகர சோழன் என்ற மன்னருக்கு ஏற்பட்டிருந்த தொழுநோய் எனப்படும் பெருநோயை இங்கு எழுந்தருளியிருக்கும் ஈசன் நீக்கியுள்ளார். முன்வினை பயனால் தொழுநோயால் அவதிப்பட்டு வந்த அந்த சோழ மன்னருக்கு பல்வேறு மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொண்ட போதிலும், காசி, ராமேஸ்வரம் உள்ளிட்ட புனித தலங்களுக்கு யாத்திரை சென்று வந்த போதிலும் வியாதி அகலவில்லையாம். இதனால் மனம் நொந்து அவர் சோழ நாட்டுக்கு திரும்பிய போது இந்த திருத்தல எல்லையை தொட்டதும் நல்ல சகுனங்கள் அவருக்கு தென்பட்டதாம். ஆகையால் இங்குள்ள திருக்குளத்தில் நீராடி வசிஷ்டரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த சிவலிங்கத்தை வழிபட்டாராம். ஞானபுரீஸ்வரரின் திருவருளால் அவரது தொழுநோய் நீங்கியதால் இறைவனுக்கு அவர் கோயில் கட்டினாராம். சோழ மன்னரின் தொழுநோயை நீக்கிய இந்த கோயில் ஸ்தல தீர்த்தத்துக்கு ஞான தீர்த்தம் என்ற பெயரோடு பெருநோய் பிரித்த தீர்த்தம் என்ற திருப்பெயரும் ஏற்பட்டுள்ளது.
திருமக்கோட்டை பெரிய நாயகி அம்மன் உடனுரை மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவில் பழமை வாய்ந்த திருக்கோவிலாக உள்ள போதிலும் தேவார பதிகம் பாடப்பட்ட திருத்தலமாக இல்லை. இதே திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பகுதியில் இந்த திருக்கோவிலுக்கு சமகாலத்திலான கோவிலூர் பெரியநாயகி அம்மன் உடனுரை மந்திரபுரீஸ்வரர் திருக்கோவில் தேவார பதிகம் பெற்ற திருத்தலமாக இருப்பதால் இந்த திருத்தலத்துக்கும் தேவார பதிகம் பாடப்பட்டு பிற்காலத்தில் மறைந்து போயிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தற்போது திருவடி சூலம் என்று அழைக்கப்படும் திரு இடைச்சுரத்தில் அமைந்திருக்கும் ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலை போற்றி திருஞான சம்பந்தர் பாடியிருக்கும் வரி வளர் அவிரொளி எனத் தொடங்கும் தேவார பதிகம் திருமக்கோட்டை ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கும் பொருந்தி வருகிறது. அந்த பதிகத்தின் இரண்டாவது பாசுரத்தில் ஆற்றையும் ஏற்றதோர் அவிர்சடை உடையர் அழகினை அருளவர் குழகலது அறியார், கூற்றுயிர் செகுப்பதோர் கொடுமையை உடையர், நடுவிரில் ஆடுவார், கொன்றையம் தாரார், சேற்றையன் மிளிர்வன கயல் இள வாளை செருச்செய ஓர்ப்பன செம்முகமந்தி ஏற்றையொடு இழிதரும் எழில் திகழ் சாரல் இடைச்சுரம் மேவிய விவர்வனம் என்னே என்று ஞானபுரீஸ்வரரை வியந்து போற்றுகிறது. கங்கை ஆற்றையும் தமது தலையில் ஏற்று அருளுகின்ற விரிந்த சடைகளை உடையவர், அழகும் அருளும் பொருந்தியவர், எதற்கும் வளைந்து கொடுப்பதை அறியாத உறுதி படைத்தவர், கூற்றுவன் எனப்படும் காலதேவனையே காலால் உதைத்து மாய்த்த கடுமையான செயலை உடையவர், நள்ளிரவு இருளில் நடனம் புரிபவர், கொன்றை மலர்களால் ஆன மாலையை அணிந்தவர் இறைவன் சிவபெருமான். அத்தகைய எம் இறைவன் வயல்களில் உள்ள சேற்றில் வாழும் கயல் மீன்களும் வாழை மீன்களும் தமக்குள் சண்டையிட்டுக் கொள்வதை கூர்ந்து நோக்கும் சிவந்த முகத்தையுடைய பெண் குரங்கு தனது இணையான ஆண் குரங்குடன் கூடித் திரியும் அழகு மிகுந்த மலைச்சாரலில் உள்ள திருவிடைச்சுரம் திருத்தலத்தில் ஞானபுரீஸ்வரராக எழுந்தருளி இருக்கிறார். இந்த இறைவனின் இயல்புதான் என்ன என்று இந்த பாடலுக்கு பொருள். அவ்விதம் யாராலும் இயல்பினை அறிய இயலாத இறைவனான சிவபெருமான் ஞானபுரீஸ்வரராக எழுந்தருளியிருக்கும் திருமக்கோட்டை திருத்தலத்தின் அருமை பெருமைகளை விவரிக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திருமக்கோட்டையில் இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. 283 அடி நீளமும் 211 அடி அகலமும் கொண்ட இந்த திருக்கோயிலுக்கு ராஜகோபுரம் இல்லை. ஞான தீர்த்தம் திருக்குளத்துக்கு எதிரே திருக்கோயிலுக்குள் செல்வதற்கான முகப்பு வாயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இந்த திருக்குளத்தின் கரையினிலே நீண்ட கல்லின் மேல் நந்தியும் ஸ்ரீராமர் பாதமும் உள்ளன. ஸ்ரீராமர் பாதம் அருகே இருந்து பார்த்தால் மூலவரை நேரடியாக தரிசனம் செய்ய முடியும் என்பது சிறப்பம்சம். கோயில் நுழைவு வாயில் முகப்பின் மீது சிவபெருமான், உமையம்மை, விநாயகர், முருகன் ஆகியோர் சுதை சிற்ப வடிவில் அருள் பாலிக்கின்றனர். முகப்பு வாசல் வழியாக உள்ளே சென்றால் முதல் பிரகாரத்தில் கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. அவற்றை தாண்டி மூலவர் சன்னதியின் கோபுரம் உள்ளது. இந்த கோபுர நுழைவு வாயிலின் இரு புறத்திலும் விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் சிறிய சன்னதிகளில் எழுந்தருளியுள்ளனர்.
கோபுரவாசலின் வலதுபுறத்தில் தரிசன கணபதியும் இடதுபுறத்தில் குமாரக்கடவுளும் சன்னதி கொண்டுள்ளனர். குமாரக்கடவுள் சன்னதிக்கு மேலே கோவில் மணி பொருத்தப்பட்டிருக்கும் மணிமண்டபம் உள்ளது. கோபுரவாசலை கடந்து சென்றால் எதிரே கிழக்கு நோக்கிய மூலவர் சன்னதி உள்ளது. மூலவர் சன்னதியின் இரு புறங்களிலும் விநாயகரும் முருகனும் துவாரபாலகர்களாக நின்றுள்ளனர். கோவில் முகப்பின் மீது உமையம்மையோடு சிவபெருமான் அமர்ந்திருக்கும் திருக்கைலாய காட்சி சுதை சிற்ப வடிவில் செதுக்கப்பட்டுள்ளது. 4-5 படிகளில் ஏறி சன்னதிக்குள் சென்றால் அழகிய தூண்கள் கொண்ட மண்டபத்தை தாண்டி மூலவர் கருவறை அமைந்துள்ளது. கருவறைக்குள் வசிஷ்டருக்கு ஞானத்தை உபதேசித்த மூலவரான மெய்ஞானபுரீஸ்வரர் சிவலிங்க வடிவில் கம்பீரமாக எழுந்தருளியிருக்கிறார்.
சோடசம் என்றால் 16 என்று பொருள். திருமக்கோட்டை மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலில் வேறு எங்கும் காண இயலாத வகையில் 16 விநாயகர்கள் எழுந்தருளி இருப்பதால் இந்த திருத்தலம் சோடச கணபதி திருத்தலம் என்றும் போற்றப்படுகிறது. இதனால் அனைத்து விதமான தடைகள் தோஷங்களை அறவே அகற்றும் பரிகார திருத்தலமாகவும் மதிக்கப்படுகிறது. ஸ்தல விநாயகரான சொக்க விநாயகர், கம்பத்தடி விநாயகர், தரிசன கணபதி, சாயரட்சை விநாயகர் உட்பட 16 விநாயகர்கள் அருள்பாலிக்கும் அதிசய திருத்தலமான திருமக்கோட்டை மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலின் மகிமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். திருமக்கோட்டையில் மகாராஜபுரம் என்ற இடத்தில் ரங்கநாயகி தாயார் சமேத ஸ்ரீரங்கநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இதேபோல் அடைக்கலம் காத்த ஐயனார் ஆலயம், மகாமாரியம்மன் கோவில், பொன்னியம்மன் கோவில், வீரனார் கோவில் ஆகிய திருக்கோவில்களும் உள்ளன. இத்தகைய ஆன்மீக சிறப்பு வாய்ந்த திருமக்கோட்டையில் அமைந்திருக்கும் பழம்பெரும் சிவாலயமான மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலின் மேன்மைகளை விவரிக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திருமக்கோட்டை மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலின் வடக்கு பிரகாரத்தில் அம்மனுக்கு கோபுரத்துடன் கூடிய தனி சன்னதி அமைந்துள்ளது. தெற்கு நோக்கிய கருவறைக்கு வெளியே துவாரபாலகியர் காவலுக்கு நின்றுள்ளனர். கருவறைக்குள் கருணை பொங்கும் திருமுகத்துடனும் 4 திருக்கரங்களுடனும் நின்ற திருக்கோலத்தில் அம்பாள் எழுந்தருளியிருக்கிறார். அம்மனுக்கு பெரியநாயகி என்று திருப்பெயர். வடமொழியில் பிருகநாயகி என்று அழைக்கப்படுகிறார். அம்மன் சன்னதி மண்டபத்தில் அம்பாளின் உற்சவர் விக்கிரகமும் பள்ளியறை சொக்கர் மற்றும் அம்மன் விக்கிரகங்களும் திருக்காட்சி கொடுக்கின்றன. அம்மன் சன்னதியை ஒட்டி லக்ஷ்மி துர்கையும் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். மெய்ஞானபுரீஸ்வரர் சன்னதியைச் சுற்றியுள்ள பிரகாரத்தின் மேற்கு பகுதியில் சொக்க விநாயகர், சோமஸ்கந்தர், சந்திரசேகரர், விஸ்வநாதர், பிரகதீஸ்வரர், லக்ஷ்மி, சரஸ்வதி, வள்ளி தெய்வானை உடனுரை சுப்பிரமணியர் ஆகியோருக்கு கருவறை விமானங்களுடன் கூடிய சிறிய சன்னதிகள் அமைந்துள்ளன. கோவில் மகாமண்டபத்தின் தூணில் கம்பத்து விநாயகர் வீற்றிருக்கிறார். இதே மண்டபத்தின் தெற்கு பகுதியில் சாயரட்சை விநாயகர் அருள் பாலிக்கிறார். கோவில் பிரகார சுவர்களில் ஸ்ரீ யோக கணபதி, ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ கணபதி ஆகிய 3 விநாயகர்கள் அடுத்தடுத்து எழுந்தருளியுள்ளனர். இந்த விநாயகர்களை சேர்த்து இந்த ஆலயத்தில் மொத்தம் 16 கணபதிகள் அருள் பாலிப்பது வேறு எந்த திருத்தலத்திலும் இல்லாத சிறப்பம்சமாகும். இந்த திருக்கோயிலில் நவகிரக தேவர்களுக்கும் தனி சன்னதி அமைந்துள்ளது. சண்டிகேஸ்வரர், காலபைரவர், சிவகாமி அம்மையுடன் கூடிய நடராஜர், சைவ சமய குருமார்களான நால்வர் ஆகியோரும் இந்த திருக்கோவிலில் எழுந்தருளுகின்றனர். கோயிலின் தெற்கு பிரகாரத்தில் வசிஷ்ட முனிவருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது.
திருமக்கோட்டை மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவில் சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த அரசன் முதலாம் ராஜராஜ சோழன் தொடங்கி முதலாம் குலோத்துங்க சோழன், மூன்றாம் ராஜராஜ சோழன், மாறவர்மன் குலசேகர பாண்டிய மன்னன், விஜயநகர அரசனான அச்சுத தேவ மகாராயர் உள்ளிட்ட அரசர்கள் காலத்தைச் சேர்ந்த மொத்தம் 12 கல்வெட்டுகள் இந்த ஆலயத்தில் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த அரசர்கள் காலத்தில் அவர்களும் மற்றவர்களும் இந்த ஆலயத்துக்கு அளித்துள்ள நன்கொடைகள், திருப்பணிகள் குறித்த தகவல்கள் இந்த கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளன.
விஜயநகர அரசர் காலத்தில் வாழ்ந்த மல்லூராவுத்தர் புத்திரன் திம்மப்பர் என்பவர் இந்த திருக்கோவிலை எடுத்து கட்டியிருப்பதாக தெரிகிறது. திருமக்கோட்டை மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி விசாகம், ஆவணியில் விநாயகர் சதுர்த்தி, ஐப்பசியில் கந்த சஷ்டி, புரட்டாசியில் நவராத்திரி, கார்த்திகையில் திருக்கார்த்திகை, மார்கழியில் திருவாதிரை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன. மாதத்தின் இரு பட்சங்களிலும் பிரதோஷ வழிபாடும் சிறப்பாக நடத்தப்படுகிறது. வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனையும் செய்யப்படுகிறது. இந்த திருக்கோவில் தினந்தோறும் காலை 7 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், பின்னர் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. திருமக்கோட்டை திருத்தலம் திருத்துறை பூண்டியில் இருந்து 28 கிலோமீட்டர் தொலைவிலும், பட்டுக்கோட்டையில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவாரூரில் இருந்து 43 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. திருமக்கோட்டைக்கு சென்று மெய்ஞான புரீஸ்வரரை வணங்கி வழிபட்டால் வாழ்வை வளமாக்கும் மெய்ஞானம் கைவரப்பெறும் என்பதை சொல்லவும் வேண்டுமா? அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் ஆலயவலம் பகுதியில் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.